ஆதம் அவர்களே, அல்லாஹ் உங்களை தன்னுடைய கரத்தால் படைத்தான், தன்னுடைய ரூஹை ஊதினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை உங்களுக்கு சஜிதா செய்ய பணித்தான். எங்களுக்காக அல்லாஹ் ரப்பிடத்திலே பரிந்து பேசுங்கள், பரிந்து பேசுங்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அல்லாஹ் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவார்கள், ஃபயகூலு ஆதம், கொஞ்சம் கேளுங்கள், ஃபயகூலு ஆதம் இன்ன ரப்பி கத் கலிப அல்-யௌம கதபன் லம் யக்தப் கப்லஹு மிஸ்லஹ் வ லம் யக்தப் பஅதஹு. யா ரப், என் இறைவன், என் ரப் இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இன்ன ரப்பி கத் கலிப அல்-யௌம கதபன், இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை. என் ரப்பு கோபத்தோடு இருக்கிறான். நஃப்ஸி நஃப்ஸி, என் நிலைமை என் நிலைமை எனக்கு தெரியாது, செல்லுங்கள். இத்ஹபு இலா நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்லுங்கள். இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன், என் ரப்பு இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அல்லாஹ் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நண்பர். சொல்லுங்கள். இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன், என் ரப்பு இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை. ஈசா மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்ன ரப்பி கத் கலிபல் யௌம கதபன், என் ரப்பு இன்றைய தினம் கோபம், எங்களால் பேச முடியாது, எங்களால் அந்த ரப்பிடத்திலே சொல்ல முடியாது, எங்கள் நிலைமையை அறியாமல் இருக்கிறோம். யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. இத்ஹபு இத்ஹபு இலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலிடத்திலே செல்லுங்கள். முஹம்மது ரசூலிடத்திலே வருவார்கள். இந்த உலக மக்கள் எல்லாம் எல்லாம் முஹம்மது ரசூலை நோக்கி பயணிப்பார்கள். எங்கே முஹம்மது ரசூல்? கூட்டம் மக்கள் தன்னை நோக்கி வருவதை கண்ட முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரண்டு செல்வார்கள். எங்கே எங்கே? ரப்புடைய அர்ஷுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மக்கள் எல்லோரும் அந்த கவலையோடு அந்த சப்தத்தோடு வருவதை பார்த்தவுடன் ஃபன்தலிகு, சென்று ரப்பின் அர்ஷுக்கு முன்னால் சுஜூதிலே விழுந்து விடுவேன், அல்லாஹ்வை புகழ்வேன். அந்த வார்த்தைகளை இந்த உலகத்திலே யாரும் இதற்கு முன்னால் உச்சரித்திருக்க மாட்டார்கள். புகழ்வேன் புகழ்வேன், சஜிதாவிலே அழுந்து கொண்டு அழுது கொண்டு புகழ்ந்து கொண்டிருப்பேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேச ஆரம்பிப்பான். கொஞ்சம் கேளுங்கள். மறுமை நாளிலே அந்த ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கோபத்தில் இருக்கக்கூடிய அந்த ரப் பேசக்கூடிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? முஹம்மது ரசூலை கொண்ட சமூகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த முஹம்மது ரசூலை உங்கள் தலைவராக எடுத்துக்கொண்டு நடைபயண நடைபயணத்தை மேற்கொள்ளுங்கள். அந்த முஹம்மது ரசூலின் புகழை இந்த உலகத்திற்கு பறைசாட்டுங்கள். ஏன்? அந்த முஹம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியத்தை, பதவியை, உயர்வை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. திரும்பச் சொல்கிறேன், அந்த முஹம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய பதவியை, உயர்வை, மதிப்பை, அந்த முஹம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய பதவியை, உயர்வை, மதிப்பை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அந்த மஹ்ஷர் மைதானத்திலே மக்கள் எல்லாம் தன் நிலைமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய முதல் வார்த்தை, யா முஹம்மத் இர்ஃபஅ ரஅஸக் சல் துஅதா வஷ்ஃபஅ துஷஃபஅ. முஹம்மது அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தலையை உயர்த்துங்கள், போதும், தலையை உயர்த்துங்கள், நீங்கள் கேளுங்கள், நான் கொடுக்கிறேன், நீங்கள் சிபாரிசை ஆரம்பம் செய்யுங்கள், நான் சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறேன். முஹம்மது ரசூல் தலையை உயர்த்துவார்கள். என்ன பேசப் போகிறார்கள்? என்ன கேட்கப் போகிறார்கள்? யாரை பற்றி பேசப் போகிறார்கள் அல்லாஹ்விடத்திலே? தன் மகள் ஃபாத்திமாவை பற்றியா ரலியல்லாஹு அன்ஹா? தன் மகள் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றியா? தன் குடும்பத்தார்களை பற்றியா? அப்துல் முத்தலிபை பற்றியா? அபூ தாலிபை பற்றியா? லா, கல்ல கல்ல. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் தினத்திலே பேசக்கூடிய முதல் வார்த்தை, யா ரப் உம்மதி, யா ரப் உம்மதி, என் ரப்பே என் சமூகம், என் ரப்பே என் சமூகம், என்னை தூதராக ஏற்றுக்கொண்ட சமூகம் வந்து நிற்கிறது யா அல்லாஹ் மாஷரிலே. பாவங்களை சுமந்து கொண்டு, குற்றங்களை சுமந்து கொண்டு, உனக்கு மாறு செய்துவிட்டு பாவங்களோடு என்ன செய்வதென்று தெரியாமல் இந்த அடிமைகள், என் சமூகத்தின் மனிதர்கள் உனக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். இவர்களை சொர்க்கத்திலே அனுப்பு யா அல்லாஹ். உன் தந்தை இடத்திலே எவ்வளவு பாசத்தை காட்டியிருப்பாய், உன் தாயிடத்திலே எவ்வளவு பாசத்தை காட்டியிருப்பாய், உன் பிள்ளைகளிடத்திலே எவ்வளவு பாசத்தை காட்டியிருப்பாய், யாரை யாரையெல்லாமோ பற்றி பேசியிருப்பாய். உன் பிள்ளையிடத்திலே, உன் மனைவியிடத்திலே நீ முஹம்மது ரசூல் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை என்றைக்காவது வெளிப்படுத்தியிருக்கிறாயா முஹம்மது சமூகமே? இந்த உலகம் முஹம்மது ரசூலை எவ்வளவு தூற்றுகிறது, இந்த உலகம் இந்த உலகம் முஹம்மது ரசூலை பற்றி எவ்வளவு அருவருக்கத்தக்க அசிங்கமான படங்களை எல்லாம் எடுத்து வெளியிடுகிறது. என்ன செய்தாய் முஹம்மது ரசூலுக்காக?
உன் தந்தைக்காக உழைக்கிறாய், உன் தாய்க்காக உழைக்கிறாய், உன் பிள்ளைகளுக்காக உழைக்கிறாய். நாளை மறுமையிலே யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி. உன் தந்தை உன்னை பார்த்து விரண்டு ஓடுவார், உன் தாய் உன்னை பார்த்து விரண்டு ஓடுவாள், உன் மனைவி உன்னை பார்த்து விரண்டு ஓடுவாள், உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். நீ விரண்டு சென்றாலும் எந்த ரசூலை நீ நான் இந்த உலகத்திலே மறந்து வாழ்ந்தோமோ அந்த ரசூலை நாம் மறந்தாலும் அந்த ரசூல் எம்மை மறக்காமல் அல்லாஹ்விடத்திலே ஷஃபாஅத் செய்வார். முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேசம் கொள் உன் தாயை விட, நேசம்மை உன் தந்தையை விட, நேசம்மை இந்த ஒட்டுமொத்த உலகத்தை விடவும். வெளிப்பாடு என்ன?